ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் மாலை வணக்கம். அது இல்லாமல் ஆடி பெருக்கு, எல்லா வீட்லேயும் செல்வம் பெருகணும், குழந்தை குட்டிகள் எல்லாம் நல்லா இருக்கணும், சரிங்களா? அதே மாதிரி நம்ம நிறையா வீடியோ போட்டுட்ருக்கோம். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கொடைக்கானலில் இடம் பார்க்க வந்து நம்ம சேனலை பார்க்க வந்து எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றிங்க. இது வந்து எந்த இந்த ஊர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பெருமாமலை. பெருமாமலைலேருந்து ஜஸ்ட்டு ஒரு மூணு கிலோமீட்டர் கீழே இறங்குனோம்னா இந்த இடம் வந்துடும். இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சுற்றி வர ஒரு வியூ பாயிண்ட்டு, சரிங்களா? எங்கே சுற்றி பார்த்தீங்கனாலும் கொடைக்கானலோட வியூ ஃபுல்லாக இருக்கும். அது இல்லாமல் பழனி முருகன் கோவில் நல்லாவே தெரியும், சரிங்களா? இது வந்து ஒரு காட்டேஜ் பர்ஃபார்மன்ஸ்க்கோ இல்லை ஒரு அக்ரிலேண்ட் நம்ம விவசாயம் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த இடத்த வாங்கி நம்ம டெவலப் பண்ணலாம். இதுக்கு கீழே வந்து ஃப்ளாட்டுங்க. ஃப்ளாட்டுக்கும் பக்கத்தில் நம்ம இடம். ஃப்ளாட்டில் வந்து ரெண்டு லட்ச ரூபா சென்ட் போயிட்டுருக்கு. நம்ம அவ்வளோலாம் சொல்லலை, கம்மி தான் சொல்கிறோம். இந்த இடம் பார்த்திங்கன்னா பெருமாமலையிலேருந்து நம்ம அஞ்சு வீடுன்னு சொல்லுவாங்க. அஞ்சு வீடு, அஞ் பாரதி அண்ணா நகர் அந்த லைனில் தான் இந்த இடம் இருக்குது. பார்த்திங்கன்னா இது கிட்டத்தட்ட ஒரு ஒரு பதினாலு ஏக்கர் பதினஞ்சு ஏக்கருக்கு பக்கமாக வருங்க இந்த இடம், சரிங்களா? ஜஸ்ட் ஒரு காடு தள்ளி கீழே போனோம்னா ரிவர் இருக்கும். பாரதி அண்ணா நகர் தெரியுதுங்களா? பழைய கொடைக்கானல் ரோடு வந்து பிளான் பண்ணியிருக்கிறது இந்த சைடு தான். அதாவது நம்ம பெருமாமலை போயிட்டு பெருமாமலைலேருந்து கொடைக்கானல் போயிட்டு மாற்றுப்பாதையாக ஏற்பாடு பண்ணியிருக்க ரோடு ஒரே ரோடு. இது வந்து ஃப்ளாட்டுங்க. இந்த ஃப்ளாட்டுக்கு அடுத்த லேண்டு நம்மளது. ஃப்ளாட்டில் கீழே சுத்தம் பண்ணியிருப்பாங்க. நம்ம லேண்டு சுத்தம் பண்ணாமல் வெறும் செடியும் காடுமா வச்சுருப்பாங்க, சரிங்களா? இந்த பூமி பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரொம்ப ஸ்மூத்தாக அமைஞ்சிருக்க இடம் வந்து பெருமாமலை லொக்கேஷன், சரிங்களா? வில்பட்டி பஞ்சாயத்தில் வரக்கூடிய இடம் தான் இது. செட்டில்மெண்ட்டு பட்டா. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா இந்த பதினாலு ஏக்கர் வந்து நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு நீட்டான அழகான இடங்க, சரிங்களா? இந்த அழகான இடத்த வந்து யாராவது வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வாங்கிக்கலாம். இடத்துக்குள்ளே கார் வந்து நீட்டாக வந்து போயிடும். அதே மாதிரி அக்ரி லேண்டாவோ இல்லை கமர்ஷியலாக பண்ணணும்னு நினச்சி இந்த இடத்த நீங்கள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கம்பல்சரி இந்த இடத்த வாங்கலாம். வேறு லெவல் இந்த இடம், சரிங்களா? நெல்லித்தோப்பு இருக்குது. உள்ளே பார்த்தீங்கன்னா நெல்லித்தோப்புனா மலை நெல்லி, சரிங்களா? அது இல்லாமல் கடுக்காய், அப்புறம் வந்து வேங்க மரம்னு சொல்லுவாங்க. வேங்க மரம் வந்து கிடைக்காது மேக்ஸிமம். வேங்க மரம் வந்து நம்ம லேண்டில் நிறையாவே இருக்குது. அந்த அந்த மரம் எதுக்கு யூஸ் ஆகும்னு கேட்டிங்கன்னா எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும். ரெண்டாவது வந்து வேங்க பொட்டு எடுப்பாங்க. அதில் கருப்பு கலரில் ஒரு பிளட்டு மாதிரி வரும் அந்த பொட்டு. அது வந்து குழந்தைங்களுக்கு வந்து நிலவுல வச்சு எடுப்பாங்க அந்த பொட்டு, சரிங்களா? இந்த பொட்டு வந்து எங் அந்த மரத்தில் மட்டும்தான் கிடைக்கும், வேறு எதுலேயும் கிடைக்காது. இயற்கையாக கிடைக்கக்கூடிய ஒரே மரம் அந்த வேங்க பொட்டு, சரிங்களா? அது மாதிரி நிறைய இதெல்லாம் இருக்குது. இது வந்து ஒரு காட்டேஜ் பர்ஃபார்மன்ஸ்க்கோ இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கோ அப்படின்னு நினச்சிங்கன்னா கம்பல்சரி நம்ம இந்த இடத்த யூஸ் பண்ணலாம். தாராளமாக, தப்பே இல்லை. சுற்றி சுற்றி எங்கே பார்த்தீங்கன்னாலும் வியூ, சரிங்களா? கோவில்பட்டி, வில்பட்டி, நம்ம மேலே பார்த்திங்கன்னா அது இல்லாமல் இப்போ கொடைக்கானல் ரோடே வர்றதே உங்களுக்கு காட்டுறேன். நேராக வந்து அந்த மலையில் வந்து கொடைக்கானல் ரோடு அப்படி வரும்.
கொடைக்கானல் ரோடு வில்பட்டி ரோடு வந்து இப்படி வந்து ஜாயிண்ட் ஆகி பேத்துப்பாறை உள்ள வந்து என்ட்ரி ஆகும்.
சரிங்களா? அதில் வந்து அந்த பாரதி அண்ணா நகர் வழியில் வந்து வெளியில் வந்து பேத்துப்பாறை, இப்படி வந்து வெளியில் வந்து பேத்துப்பாறை பிரிவு பழனி ரோட்டில் வந்து ஜாயிண்ட் ஆயிரும்.
ஒரு நல்ல பெனிஃபிட்டுங்க. பாரதி நகர்காரங்களுக்கு பஸ்ஸு வந்துடும், ஜீப்பு வேலை இருக்காது அடுத்து.
இது மாற்றுப்பாதையில் அமையக்கூடிய ஒரே லேண்டு இதுதான். ஜஸ்ட் ஒரு ஃபைவ் கிலோமீட்ரு. சரிங்களா? கொடைக்கானலுக்கும் அந்த சாரி கொடைக்கானலுக்கு இல்லை,
இன்னும் கீழே வரைக்கும்
இன்னும் கீழே வரைக்கும் இருக்குங்க.
பெருமாமலைக்கும் இதுக்கும் ஒரு ஃபைவ் கிலோமீட்டர் தான் டிஃப்ரெண்ட்டு.
இதுக்குள்ளே ஏதாவது போய் நின்று பார்க்க முடியுமா?
இந்த அங்கிட்டு தள்ளி போகலாம்.
இந்த ஊருக்கும் அந்த அந்த மெயின் ரோட்டுக்கும் பார்த்திங்கன்னா ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் வந்து உள்ளே வரணும்.
பாறை பாறை
ஆனால் ரோடு வசதி எல்லாமே இருக்குது உங்களுக்கு. இது நான் காட்டிகிட்டு இருக்க சிமெண்ட் ரோடு.
ஆமாம், நீ பார்த்து
அதே மாதிரி அதுக்கு கீழே வந்து கல் வச்சுருக்காங்க. இந்த ரோடை சுற்றி உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம லேண்டு வந்து சூழ்ந்திருக்கு.
சின்ன
சரிங்களா? அது இல்லாமல் இந்த லேண்டில் என்ன விசேஷம்னு கேட்டிங்கன்னா நல்ல வியூ இருக்குது. ரெண்டாவது ஈபி இருக்குது. ஈபி இருக்குது. பக்கத்துலேயே பஞ்சாயத்து தண்ணி எடுத்துக்கலாம். பக்கத்தில் வந்து பெரிய மாரியம்மன் கோவில் இருக்குது. சரிங்களா? அந்த மாரியம்மன் கோவில் தான் இப்போ கட்டிகிட்டு இருக்காங்க. அது வந்து நம்ம லேண்டுக்கு ஆப்போசிட்டில் தான் இருக்குது. ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இந்த இடத்த வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கம்பல்சரி தாராளமாக வாங்கலாம். மேற்கொண்டு இன்னும் விஷயங்கள் சில விஷயங்கள் நான் சொல்ல விரும்புகிறேன். சில வீடியோக்கெல்லாம் நம்ம நிறையா நிறையா போட்டுட்ருக்கோம். சரிங்களா? எனக்கு அங்கே இடம் இருக்குது, இங்கே இடம் இருக்குது, அப்படி விற்கிறாங்க இப்படி விற்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் இங்கே இன்னும் ஒர்த்து கிடையாது. சரிங்களா? நம்ம போடுற இடமெல்லாம் வந்து உங்களுக்கே தெரியும்.
ஆனால் நெல்லி மரம் நிறையா
டைரெக்டாக நீங்கள் என்ன நம்ம வீடியோவில் பார்க்குறீங்களோ அந்த இடம் அங்கே இருக்கும்.
ஏகப்பட்ட மரம் இருக்குங்க.
சரிங்களா? இதை நான் கம்பல்சரி ஏன் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா நிறையா தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான்.
பாதி ஆமாம்,
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நேரடியாக விஷயத்துக்கு போவோம். இந்த லேண்டுடைய இது பார்த்திங்கன்னா மொத்தம் மூணு சப்டிஷனாக இருக்குது.
கொஞ்சம் லேண்ட் அப்படியே போகும் ஆளோடிய ரோடு அந்த ரோடுக்கு இதுக்கு வந்து நம்ம இப்படி எடுத்துக்கலாம்.
ஒரே பார்ட்டிக்கிட்ட தான் இருக்காங்க. இது நேராக பார்த்தீங்கன்னா பழனி வியூ, ஆப்போசிட்டில் பழனியோட வியூ அப்படியே ஃபுல்லாக தெரியும். நான் மேலே ஏறி அந்த பழனியோட வியூ உங்களுக்கு ஃபுல்லாக காட்டுறேன்.
ரோட்டை கூட இன்னும் போட்டு கூட உள்ளே வந்துக்கலாம்.
வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அதே மாதிரி நம்ம வீடியோ கொடைக்கானலில் யார் யாருக்கு இடம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாத்துக்குமே இது வந்து நம்மளுக்கு ஒரு வேண்டுகோள் இல்லை, உங்களுக்கு ஒரு உறுதிமொழி. சரிங்களா? எங்கே இடம் வேணும்னாலும் நம்ம வாங்கி கொடுக்குறோம். எப்படி வேணும்னாலும் எந்த பட்ஜெட்டில் உங்களுக்கு வேணும்னாலும் நம்ம வாங்கி தரோம்.
மேகமெல்லாம் ஒரு பத்து நிமிஷம் நடக்கும் உள்ள.
ஓகேங்களா? இதுதான் உண்மை. நிறையா பேர் அதாவது நிறையா இடத்தெல்லாம் வந்து பார்க்குறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க, அது வேறு விஷயம். சரிங்களா? நம்ம போடுற வீடியோ ஒரிஜினலாக கரெக்டாக போடுவோம். இது வந்து அங்கே பாருங்கள், இபி பாக்ஸ் தெரியுதா? மேலே வந்து இபியோட ஒயர் இருக்குது, பக்கத்துலேயே வந்து இருக்குது. இதில் ஒரு சின்ன ஒரு செட்டு போட்டிருக்காங்க. இந்த செட்டு இருக்க இடம் பார்த்திங்கன்னா சரியான வியூ பாயிண்டில் இருக்குது. சுற்றி சுற்றி எங்கே பார்த்தீங்கனாலும் எல்லா ஊரும் தெரியும். காட்டேஜ் பெர்ஃபார்மன்ஸுக்கும் சரி, எல்லாத்துக்குமே சரி, அக்ரி லேண்டும் நம்ம விவசாயம் பண்ணுறதுக்கும் சரிங்க. நல்ல ஒரு அருமையான இடம். இந்த இடத்த வாங்கணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் ஓடிட்டுருக்க நம்பருக்கு தயவு செஞ்சு கால் பண்ணுங்கள்.
என்ன எடுத்துக்கலாம். பக்கமாக எல்லா பக்கமும் இங்கே தெரியும் பாரு அப்படியே.
எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாத நல்ல பியூரான சொத்துங்க. நீங்கள் பார்த்துட்ருப்பீங்க, கீழே வந்து வயல், மேலே வந்து இந்த தோட்டம். இந்த தோட்டங்கிறத விட நம்ம இந்த தோட்டத்தை வாங்கி ரெடி பண்ணோம்னா வேறு லெவலில் இருக்கும். பக்கத்தில் வந்து சென்ட் ரெண்டு லட்ச ரூபாய்க்கு போயிட்டுருக்கு. நம்ம அவ்வளோலாம் சொல்லலை.
இது நம்ம கோயில்பட்டி இந்த இதுதானே இது?
இது ஏக்கரே பார்த்தீங்கன்னா இருபது லட்ச ரூபா தான்.
இது கோயில்பட்டி
இங்கே இருக்கு, இங்கே
சரிங்களா?
அந்த இது ஆ
இருக்குல்ல அந்த இது.
நெகோசியல் தான்.
அந்த வீடு அது கோயில்பட்டி.
இருபது லட்ச ரூபா சொல்கிறாங்க. நம்ம கம்மி பண்ணி பேசி முடிச்சுக்கலாம். வேணுங்கிறவங்க எனக்கு கால் பண்ணுங்கள்.
கோவில்பட்டி வில்பட்டி இது ஃபால்ஸு.
இது பார்த்திங்கன்னா கோவில்பட்டி ஆப்போசிட்டு அந்த ஃபால்ஸு. சரிங்களா? கோவில்பட்டி, வில்பட்டி, இது ரெண்டு வில்லேஜும் ஃபுல்லாகவே உங்களுக்கு தெரியும்.
இந்த மங்கலாக தெரியும் அந்த
ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் பழனியோட வியூ வேறு லெவலில் தெரியுங்க. இப்போ பாருங்கள் பழனியோட வியூ நான் காட்டுறேன்.
இந்த ரோடு ஆற்றுக்கு கொண்டு போயிட்டானுங்க.
ஆ, ஆற்றுக்கு போயிடுச்சுங்க இந்த ரோடு.
அப்படியே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பழனியோட வியூ
ம்
இந்த கீழே நம்ம அங்கே நின்றுருந்தீங்கல்ல,
தெரியும். பக்கத்தில் வந்து உங்களுக்கு ஊர்
ம்
ஆற்றுக்கு
இருக்குது, வீடு இருக்குது, நிறையா காட்டேஜ் இருக்குது, நிறைய எல்லாமே இருக்குங்க.
முதல்ல இருந்து பாதியோட இருந்துச்சு.
இந்த இதோட இருந்துச்சு, இந்த வீட்டோட.
சரிங்களா?
ம்
எங்கடா பழனியோட வியூ தெரில அப்படின்னு பார்க்காதீங்க.
இப்போ ரோட் பிளாட் வாங்கினவங்க ஆற்றுக்கு எடுத்துட்டு.
இப்போ பாருங்கள் ஃபுல்லாகவே நான் காட்டுறேன்.
அப்புறம் பஞ்சாயத்துக்கு தானே
சரிங்களா?
ம், பிளாட் ரோடு அது.
பிளாட் ரோடு, அது பஞ்சாயத்து ரோடு.
இந்த ஒரு மலை தாங்க நம்மளை மறைச்சிக்கிட்டு இருக்கு பழனியோட வியூவுக்கு.
நம்ம நம்ம வீட்டு மட்டும் பஞ்சாயத்து ரோடு.
அது பாதி வரைக்கும்.
பக்கத்தில் வீடு, அது இல்லாமல் மேலே உப்புப்பாறை மெத்து, அந்த மாதிரி இதெல்லாம் நல்லா நிறையா ஊர்ஸ் எல்லாமே பக்கத்தில் எல்லாமே இருக்குது.
அது பாதி.
காட்டேஜும் போட்டுட்ருக்காங்கன்னு காட்டிகிட்ருக்கேன். பக்கத்தில் வந்து லேஅவுட்டும் போட்டிருக்காங்க, சென்ட் கணக்கில் விற்றுட்ருக்காங்க. நம்ம அவ்வளோலாம் சொல்லலை. ஓகேங்களா? இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாதிரி இடம் வேணுங்கிறவங்க கண்டிப்பாக நம்மளுக்கு கால் பண்ணலாம். சரிங்களா? எப்போ வேணுமாலும் கால் பண்ணலாம். அதே மாதிரி நம்ம நிறையா வீடியோஸ் போட்டு கொடுக்குறோம் அப்படிங்கிறதோட உங்களுக்கு வந்து இங்கே எங்கே இடம் இருக்குது அப்படின்னு நம்ம ஒரு எடுத்துக்காட்டாக சொல்கிறோம்.
ம்.
இதுதான் பழனியோட வியூங்க. சரிங்களா? பழனி கீழே வந்து முருகன் கோயில், அந்த டேமு எல்லாமே நீட்டாக தெரியும். அது இல்லாமல் இங்கே ரோப் கார் வருது அப்படின்னு சொன்னாங்க. இங்கே ரோப் கார்லாம் வரலைங்க, ரோடு தான் வருது. ரோடு ரோட்டுக்கு உண்டான ஆய்வும் நடந்துகிட்ருக்கு. கம்பல்சரி மாற்றுப்பாதை வருதுங்க. சரிங்களா? எப்போவா இருந்தாலும் நம்மளுக்கு ஸ்கிப் பண்ணாமல் நம்ம சேனலை பாருங்கள். அதே மாதிரி நம்ம நிறையா வீடியோ போட்டுட்ருக்கோம். ஓகேங்களா? வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். Okay friends, bye. ஹீல்ஸில் ட்ரைவ் பண்ணுறவங்க சேஃபாக பண்ணுங்கள், லெவலில் பண்ணுறவங்களும் ரொம்ப சேஃபாக பண்ணுங்கள். ஓகே.